வாசி தீரவே காசு நல்குவே மாசின் மிழலையேர் ஏசல் இல்லையே. இறைவராயினீர் மறைக்கொள் மிழலையீர் கரைக்குள் காசினே முறைமை நல்குமே செய்ய மேனியேர் மெய்கொள் மிழலையே பைக்கொள் அரவினேர் உய்ய நல்குமே. நீரு பூசினீர் ஏறதேறி நீர் கூறுமிழலையேர் பேருமருளுமே காமன் மேவவோர் தூம கண்ணினே நாமமிழலையே சேமம் நல்குமே. பிணிக்குள் சடையினீர் மணிக்குள் மிடர நீர் அணிக்குள் மிழலையேர் பணி கொண்டருளுமே மங்கை பங்கினீர் துங்கமிழலையே கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. அரக்கன் நெறி தர இரக்கம் எய்தி நீர் பறக்கும் இழலையே கரைக்க தவிர்மினே அயனுமாலுமாய் முயலும் முடியினே இயலும் இழலையே பயனும் அருளுமே. பறிக்குள் தலையினார் அறிவதருகிலார் வெறிக்குள் மிழலையே பிரிவதறியதே காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுனதா பேசுகிறேன். இதில் இந்த பதிவிலே நான் சொல்லியிருக்கேன் எந்த கோவிலில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் இதில் வந்து எதுக்காக பதிவு செய்திருக்கோங்கிறது சொல்லியிருக்கேன். இங்கே வந்து ரொம்ப அற்புதமாக இந்த தலத்து ஓதுவாமூர்த்திகள் சிவத்திரு பழனிவேல் ஓதுவாமூர்த்திகள் ஐயாவுக்கு நிச்சயமாக எண்பது வயதுக்கு மேலே இருக்கும். ரொம்ப அற்புதமாக ஐயாவும் வந்து இந்த பாடல் மாப்பிள்ளை சாமி அப்படிங்கிற சுவாமி கிட்ட பாடியிருக்காங்க. இந்த கோவிலில் என்ன விசேஷம், அங்கே வந்து என்னென்ன பண்ணால் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ பதிவிலேயே இருக்கும். திருமணம் ஆகாதவங்க அவசியம் இந்த தலத்து இறைவனை போய் தரிசித்து அதில் அந்த பாடல் இதில் வந்து போட்டிருக்கேன் நான். அந்த இதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதை தினம்தோறும் வந்து சொல்லும்போது ஒரு நாற்பத்தெட்டு நாள் சொல்லும் பொழுது உங்களுக்கு அதுக்குள்ளேயே திருமணம் வந்து நிச்சயமாயிடும். பத்திரிக்கை வந்து கோவிலுக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க, இல்லைன்னா கொண்டு போய் நேரில் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் திருமணம் முடிந்த உடனே மாலையை வந்து அந்த கோவில் இறைவனை தரிசிச்சுட்டு அந்த கோவில் தெப்பக்குளத்தில் விடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, இங்கே வந்து வாசி தீர வந்து திருஞான சம்பந்தர் பாடிய பாடல் தான் இப்போ நான் பாடினது. பஞ்சம் தீரும் வரை இருவருக்கும் ஒரு ஒரு பொற்காசு தினம்தோறும் வழங்கிய ஒரு அற்புதமான தலம். அப்புறம் வந்து பெருமானுக்கு சக்கரம் அளித்த தலம், ரொம்ப அற்புதமான தலம். இன்று வந்து நம்ம அப்புறம் வந்து ஒரு பாதாளத்தில் ஒரு நந்திகேஸ்வரர் இருப்பார், படிக்காசிநாதர், அம்பிகை அனைவரையும் வந்து கால காலேஸ்வரரோட தீபாராதனை அனைத்து பதிவையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம் என்று முறைப்படியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது திருவீழிமிழலை கோவில். இந்த கோவிலை வந்து இன்றைக்கி அற்புதமாக வந்து நம்ம தரிசனம் செய்யலாம். அனைவரும் இந்த அனைத்து பதிவையும் பார்த்தும் கேட்டும் திருமணம் நடக்க வேண்டியவர்கள் வந்து என்ன ப பாடல் பாடுறோம், இறைவி வந்து என்ன பாடல் இங்கே பாடினாங்க அப்படிங்கிற அனைத்தும் வந்து இந்த பதிவில் இருக்கும். அந்த கோவில் சிவாச்சாரியர் சொல்ல சுவாமி தரிசனம், அம்பாள் தரிசனம் அனைத்தையும் பார்க்கலாம். என்ற முறைப்படியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். திருவீழிமிழலை திருக்கோயில் இது குளம். ஸ்ரீ சுந்தர குஜாம்பிகை சமேத ஸ்ரீ வீலிநாத சுவாமி திருக்கோவில், மாப்பிள்ளை சுவாமி. வாங்க பார்க்கலாம்.
சிம்மராஜோ அம்பரீஷ் நாமதேயம்
பாலய பாலய லோகான் மோஜய மோஜய ஆயுர்வர்தே வர்தய தீர்காயுஷ்மந்தம் குரு குரு ராஜம்மா உர்வார்கமேந்திராமத்யோர்முக்கேய ஆமுதாத்தா
त्र्यम्बके जामे सुगन्धिं पुष्टिवर्धनम् ॐ स्वाहा। அகவினன் நட்சத்திரே கும்பராசோ
சுவாமிநாதநாமதேய வித்யாபாலய பாலய லோகான் மோதய மோதய ஆயுர்வர்த்தே வர்த்தய ராஜம்மா உர்வார்கமேந்திராமத்யோர்முக்கேய மாமுதா ஓம் ஜம்சாஹ
ரேவதி நட்சத்திரே மீனராசோ ரங்கநாதன் நாமதேயம்.
வித்யாபாலய பாலய லோகான் மோதய மோதய ஆயுர்வர்த்தே வர்த்தய தீர்காயு மந்தங்கிருதோ ராஜம்மா உர்வார்கமேந்திராமத்யோர்முக்கேய மாமுதாத்தா.
திரியம்பகே யாமே சுகந்திம் புஷ்டிவர்தனம்.
ஓம் ஜம்சாஹ.
உத்தராதாரா நட்சத்திரே தனுர்ராசோ யாமே சுகந்திம் புஷ்டிவர்தனம்.
ஓம் ஜம்சாஹ.
சங்கரதி கோத்ரோத்பவஸ்ய அஸ்த நட்சத்திரே கன்யாராசோ வெங்கடேசன் நாமதேயம்.
வித்யாபாலய பாலய
மிருகசீர்ஷோ நட்சத்திரே மிதுனராசோ மோகன் மோகாம்பாள் நாமதேயம். துலா விசாக நட்சத்திரே துலாராசோ ராமசுப்பிரமணியன் நாமதேயம்.
ஓம் ஜம்சாஹ.
வந்து நிறைய பாடல் வந்து அருளியிருக்காங்க. இதில் வந்து திருஞான சம்பந்தர் ஒரு பாடல் மட்டும் பார்க்கலாம். மைமறு பூங்குழல் கற்றை துற்ற வானுதல் மான்விழி மங்கையோடும் பொய்மொழி யாமறையோர்கள் ஏத்த புகழினிலாவிய புண்ணியனே எம் இறையே இமையாத முக்கள் ஈசன் என்னே சவிதென் கொல் சொல்லாய் மெய்மொழி நான் மறையோர் மிழலை மெய்மொழி நான் மறையோர் மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியதே விண்ணிலி கோயில் விரும்பியதே. திருச்சிற்றம்பலம்.
சீதாராம
ஏற தேறி நீர் கூடுமிடலையீர் பேரும் அருளுமே. காமன் வேவகோர் தோம கன்னி நீர் நாமும் மிடலையீர் சேமம் நல்குமே. பிணிகொள் சடையினீர் மணிகொள் மிடறினீர் அணிகொள் மிடலையீர் பணி கொண்டு அருளுமே. மங்கை பங்கை நீர் துங்க மிடலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினேன். அரக்கன் நெறிதர இறக்கம் எய்தினீர் பறக்கும் மிடலையீர் கரக்கை தவிர்மினேன். அயமும் ஆடுமாய் முயல முடியினீர் இயலும் மிடலையீர் பயனும் அருளுமே. பரிவல் தலையினார் அறிவதறியிலார் வெறிவல் மிடலையீர் பிரிவதறியதே. காழி மாநகர் வாடி சம்பந்தன் வீழி மிடலை மேல் தாழும் மொழிகளே தாழும் மொழிகளே தாழும் மொழிகளே. திருச்சிற்றம்பலம்.
ஸ்ரீகண்ட பார்வதி நாத தேகினீஸ்வர நாயகா.
என்றுமே மனக்கோலத்தில் இருக்கிற மாப்பிள்ளை சுவாமி இவர்தான்.
மகாதேவாய தே நமகாம். ஓம் ஜும் அமிர்தமத்தீஞ்சேஸ்வர பிரசாதபல சித்தர்த்தம் கணாம்பிகாய வித்மகே பராசக்தி ததீமகி தன்னோ தேஹி பிரச்சோதயாத். பாலாம்பிகா சமேத அமிர்தமத்தீஞ்சேஸ்வர சுவாமி தகாம் அஜதீபம் தர்சயாமி.
அழகனே அணிவீழி மிடலையுள் குழகனே அடியனை குறிக்கோளே. திருச்சிற்றம்பலம்.
நமஸ்துப்யம்
நமஸ்துப்யம்
தேவேந்திர பிரிய பாமினி
தேவேந்திர பிரியவாமினி சிவாக பிராப்த ஆரோக்கியம் புத்திர லாவக்ய
விவாக பாக்ய ஆரோக்கியம் புத்திர லாபஞ்ச தேஹிமே. அடுத்த இரண்டாவது மந்திரம். பதிம் தேஹி சுதம் தேஹி சௌபாகியம் தேஹிமே சுபே
பதிம் தேஹி சுகம் தேஹி சௌபாகியம் தேஹிமே சுபே
சௌமாங்கல்யம் சுகம் ஞானம் தேஹிமே சிவசுந்தரி.
சௌமாங்கல்யம் சுகம் ஞானம் தேஹிமே சிவசுந்தரி.
அடுத்தது காத்தியாயனி
காத்யாயனி
மகாமாயே மகாயோகின்ன நதீஸ்வரி கந்த
மகாமாயே மகாரோகி ஈஸ்வரி
சுகம் தேவம் பதிவுமே குருதே நமஹ நமஹ அப்படின்னு அம்பாள் வந்து இறைவனுக்கு மாலையிடும் போது சொன்ன மந்திரம் அந்த மந்திரம்.
சுகம் தெய்வம் பதியுமே குருதே நமஹ நமஹ ஓ.
இந்த கல்யாண பிரார்த்தனை பலனா ரொம்ப சுலபமா அடையலாம். இந்த மந்திரம் இந்த பிரிண்டருக்கான மஞ்சள் பையில இருக்கு. இந்த மந்திரத்தை அனுதினமும் நாற்பத்தி எட்டு நாளைக்கு மரத்த மந்திரம் சொல்லும் போது அந்த தடைகள் எல்லாம் விலகும், விஷயம் நிச்சயமாயிடும். பத்திரிக்கை அடிச்சாலே இந்த அட்ரஸுக்கு பத்திரிக்கை வந்து அனுப்பிச்சிருங்கோ. கணவன் மனைவியாக வரணும். கணவன் மனைவியாக வந்து சுவாமிகிட்ட நன்றி தெரிவிச்சுட்டு அந்த பிரார்த்தனை மாலையை விரத மாலையை நதிகள்ல, நீர் பிரவாகத்து நதிகள்ல, ஆத்துல, குளத்துல அந்த மாலையை வந்து விடணும். ஆக மாலையை வந்து குப்பையில சேர்க்கக்கூடாது. ஷார்ட்டா சொல்லிடுறேன், மாலையோட போங்கோ, மந்திரத்தை போதுங்கோ, பத்திரிக்கை அனுப்பிச்சிருங்கோ. அவ மாதிரி கணவன் மனைவியாக வந்து சுவாமிகிட்ட நன்றி தெரிவிச்சுட்டு அந்த பிரார்த்தனை மாலையை எங்க உங்க ஊர்ல நதிகள்லயும் விடலாம், இங்கேயும் எழுத்தாப்புல கோயில் குளத்துலயும் விடலாம். நமச்சிவாயம். இது ஃபுல்லா கல்யாண மணவரை அப்படின்னு சொல்லுவா. இங்க ஒரு தூண் இருக்கு. இந்த தூண் தான் வந்து கல்யாண தூண், பந்தக்கால், முகூர்த்தக்கால். மூலஸ்தானத்துல ஒரு தூண் இருக்கு. அந்த தூண் வந்து அரசாணைக்கால். இப்ப கல்யாணத்துக்காக நேரா வந்திருக்கிறவ பந்தக்கால்னு ஒரு தூண் இருக்காதான் இந்த தூண். இந்த பந்தக்காலை ஒரு மூணு சுத்து சுத்திட்டு அப்படியே உள்ள ஒவ்வொருத்தரும் அப்படியே என்டர் பண்ணுங்க. வாங்க.
கொண்ட பெருமாளே.
இந்தாம்மா, இந்த அம்மாட்ட கொடுத்து போட சொல்லுங்க.
ரெண்டு பேரையும்
ரைட், வேற மாலை கொடுத்தவங்க அம்மா கொடுத்த போறீங்களா?
சாமி கும்பிடணும். இங்கே என்ன இன்னும் சாமியை கும்பிடவே இல்லை.
ரைட், வேற யாருக்கு மாலை வரணும்?
இங்கே இங்கே கும்பிடணும்.
வேற
அடுத்தது என்ன? ம், ஒரு ஒரு சிங்கிள் மாலை ஒன்று
காத்யாயனி அம்பிகா சமேத கல்யாண சுந்தர பரமேஸ்வராய நமஹ.
வந்துட்டாங்க. அதை கூட.
கும்பிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு இங்கே இருக்கிற அந்த பந்தக்கால் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து மூன்று முறை சுற்றிட்டு வழிபட்டு போனால் நிச்சயம் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறாங்க. திருமணம் வந்து முடிவு பண்ண உடனே, திருமணம் ஆனவுடனே பத்திரிக்கை மாலை எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற ஆற்றில் போடணும் அப்படி. பல விருட்சம் வந்து பலாமரம், பலாமரம் ஆ முருகன் விமானம் பாருங்க, எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு.
பால கணபதி, அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர், செல்வ தியாகேசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர். கிளி வந்து வழிபாடு செய்கிறதுக்காக இங்கே ஒரு ஓட்டை இருக்கு பாருங்க. தினம்தோறும் கிளி வந்து இறைவனை வழிபடும்னு சொல்லிட்டு கிளிக்கு கோவக்காலாம் வச்சுருக்கா பாருங்க. கிளி சத்தம் கேட்குதுங்களா? கிளி சத்தம் இங்கே எப்போவுமே கேட்கும். பார்க்கலாம். பக்கத்தில் நிறைய கிளி இருக்குது. தெரிஞ்சா பதிவு பண்ணுறேன் அதையும். கோவில் தீர்த்தம், சண்டிகேஸ்வரர், மயூரநாதர், மகாலிங்கம்,
இவ்வளோ பெரிய கோயிலில் அம்பலம் கன்ஃபார்ம் ஆனவொடனே அந்த பத்திரிக்கை கொண்டாந்து வச்சு கும்பிட்டுட்டு போகிறாங்க.
ம்
அதுக்குன்னு சொல்கிறாங்க இந்த மாலையை இங்கே வந்து.
அம்பாள் சுந்தர குசாம்பிகை அம்பாள்.